ரவீந்திரன் துரைசாமி, திரு அமித்ஷாவுடைய பேச்சையும் ராகுலுடைய ரெண்டு பேருடைய வாக்குறுதிகள், ரெண்டு பேருடைய தேர்தல் பிரச்சார களத்திலே அவர்கள் வைக்கிற பரப்புரை உத்தரவாதங்களை எப்படி பார்க்கிறீங்க?
அமித்ஷா என்ன நினைக்கிறாருன்னா, 2014 என்டிஏ சார்பாக மோடி பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டாக முன்னிறுத்தப்பட்டார். மன்மோகன் சிங் சிட்டிங் பிரைம் மினிஸ்டர் வந்து ப்ரொஜெக்ட் ஆகலை. தென் 2019லையும் சிட்டிங் பிரைம் மினிஸ்டர் மோடி வந்து என்டிஏ சார்பாக பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டாக ப்ரொஜெக்ட் பண்ணப்பட்டார். இப்பொழுது 2024 இந்தியா கூட்டணியில் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டை ப்ரொஜெக்ட் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை அவங்களுக்கு இருக்குது. ஸோ இப்படி ஒரு சூழ்நிலையில் அவங்க ப்ரொஜெக்ட் பண்ணாத ஒருத்தரை அமித்ஷா ப்ரொஜெக்ட் பண்ணி அவரை லிஃப்ட் பண்ணி, லிஃப்டிங் அப்ஸ்டேர்ஸுங்கிற மாதிரி லிஃப்ட் பண்ணி பேசுகிறாருன்னா அதோட நோக்கமே ராகுல் வர்சஸ் மோடிங்கிற அந்த ஒரு கட்டமைப்பு காங்கிரஸும் பாஜகவும் போட்டி போடக்கூடிய மாநிலங்களில் 14, 19 மோடி தலைமை வெற்றி பெற்றிருக்கு. இன்னும் சொல்லப்போனால் காங்கிரஸ் கட்சி சட்டமன்றத்தில் வெற்றி பெற்று மக்களவையில் கோட்டை விட்டுருக்குது. பாஜக சட்டமன்றத்தை விட மக்களவையில் சிறப்பாக இருந்திருக்குது. அப்போது இது ஒரு மக்களவை தேர்தலுங்கும் போது அந்த ப்ரூவ்டு 14, 19 ட்ராக் ரெக்கார்டு படி ராகுலையும் மோடியும் ஒப்பிடுறது வந்து மூன்றாவது முறையும் வெற்றியை தருங்கிற ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில்
இப்போ நீங்கள் சொல்ல வர்றதுன்னா, கடந்த தேர்தலில் தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து ராகுல் காந்தி பிரதமர் வேட்பாளராக முன்மொழிந்தார். அப்படி முன்மொழிந்ததுனால காங்கிரஸ் கூட்டணி தோத்துது, மீண்டும் பிஜேபி வந்தது. அதே போல் இப்போ வரும்னு சொல்ல வர்றீங்க.
கண்டிப்பாக தமிழ்நாட்டில் நிலைமை வேறு. 14ஐயும் 19ஐயும் தமிழ்நாட்டை வச்சு மோடி பிரைம் மினிஸ்டர் ஆகலை. தமிழ்நாட்டில் மட்டும்தான் இப்போவும் டைரெக்டாக 19 முன்னிறுத்தின மாதிரி ஸ்டாலின் முன்னிறுத்திருப்பார். அப்படி முன்னிறுத்துறதுக்கு அந்த இந்தியா கூட்டணியில் இருந்த அகிலேஷ் யாதவ், தேஜஸ்வி யாதவ், சரத்பவார் போன்றவங்களுக்கு ரிசர்வேஷன் இருந்தது. இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக்கு கேரளாவில் அவங்க ஓகே, அதே மாதிரி ஜார்க்கண்டில் ஹேமந்த் சோரன் ஓகே, இவங்கெல்லாம் ஓகே தான். ஆனால் சரத்பவார், அகிலேஷ் யாதவ், தேஜஸ்வி யாதவ் போன்றவங்களுக்கு அதில் விருப்பம் இல்லாமல் இருந்தது. பட் அவருக்கு இங்கே தமிழ்நாடு சென்ட்ரிக்கா 19 முன்னிறுத்தினவர் இப்போ 24 என்ன பண்ணாருன்னா, பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்னு சொல்லாமல் ராகுலே வருக விடியலை தருகன்னு 2004ஆம் ஆண்டு சோனியாவுக்கு கொடுத்த ஒரு மெசேஜ் மாதிரி இங்கே ஒரு மெசேஜை கொடுத்துட்டு போயிட்டார். இது நடந்த விஷயத்துக்காக சொல்கிறேன். மற்றவங்களுக்கு ஏன் இதில் சிக்கல்னு சொன்னால், அகிலேஷ் யாதவும் தேஜஸ்வி யாதவும் யூபி பீகாரில் தாங்கள் பெரிய தலைவராக வரணும்னு ஆசைப்படக்கூடியவங்க, எதிர்காலத்தில் தங்களுக்கு பிரதமர் வாய்ப்பு வரணுங்கிற ஆஸ்பிரேஷனும் உள்ளவங்க. முக்கியமாக இதில் அவங்களோட பார்வை என்னென்னா, ராகுல் காந்தி வேணும். ஆனால் ராகுல் காந்தியை முன்னிறுத்தினா நாளைக்கு நம்மிடம் இருக்கக்கூடிய இஸ்லாமிய சகோதரர்கள் வாக்கு ராகுல் காந்தியை நோக்கி போயிடக்கூடாதுங்கிற ஒரு எச்சரிக்கை உணர்வு அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த அடிப்படையில் தான் அவங்க வந்து அந்த மாநிலத்தில் தேஜஸ்வி பெரிய லீடராக இருக்கிறாரு, லாலுவோட அவருக்கு அக்செப்டன்ஸ் இருக்குது. இன்னைக்கு 30 ஆண்டுகளுக்கு முன்னாடி லாலுவுக்கு இருந்ததோட மக்கள் பார்வையில் அந்த ஒரு அக்செப்டன்ஸ் கூடுதல் இருக்குது, அது இருக்குது லாலுவோட.
தேஜஸ்வி
அதே மாதிரி அகிலேஷுக்கு முலாயம் சிங் யாதவோட இன்னைக்குள்ள 30 வருஷம் ஆண்டு காலத்துக்கு பிறகு உள்ள சொபிஸ்டிகேட்டட் இதில் அவங்களோட கடுமையான அவங்களோட நிலைப்பாட்டில் இருந்து ஒரு நைசிட்டியோட இன்க்ளூசிவாக இவங்க போகிறதுல ஒரு அக்செப்டன்ஸ் இருக்குங்கிறதும் 100க்கு உண்மையான ஒரு விஷயமாக தான் சட்டமன்ற தேர்தலில் அவங்களுக்கு வரக்கூடிய ஆதரவு வளையத்தை பார்க்கும்போது நமக்கு தெரிய வருது. ஆனால் அவங்க அதை தாங்கள் ரீட்டைன் பண்ணி மோடிக்கு எதிராக நிற்கணுமே தவிர எந்த சூழ்நிலையிலும் அதை வந்து ராகுல் காந்திகிட்டேயோ பிரியங்கா காந்திகிட்டேயோ அவங்க யார்கிட்டையும் இழந்துடக்கூடாதுங்கிறதுலையும் உறுதியாக இருக்கிறாங்க. அதே வேளையில் அவங்க தங்களுக்கு ஒரு வெற்றிக்கு பயனளிக்கக்கூடிய ஒரு தலைவராட்டு ஒரு யூஸ்ஃபுல் அலையாட்டு ஒரு அளவுக்குள்ளே வேணுங்கிற தன்மைக்குள்ளே அவங்க போயிட்டுருக்குறாங்க. இந்த சூழ்நிலையை தான் மோடி வந்து மகாராஷ்டிராவில் என்ன பேசியிருக்காருன்னா, உங்களுக்கு எதுக்கு நீங்கள் கட்சி நடத்துறீங்க, நீங்கள் காங்கிரஸ்லேயே இணைஞ்சிடலாமே சிவசேனாவை, அதே மாதிரி நீங்கள் காங்கிரஸ்லேயே இணைஞ்சிடலாமா, அல்லது நீங்கள் இவங்க இந்த சிவசேனா இந்த இவங்க சின்னம் வச்சுருக்க அவங்க கூட போங்கங்க மாதிரி சொல்கிறாங்கன்னா, காங்கிரஸை மையமாக வச்சு இந்த களத்தை கட்டமைச்சா காங்கிரஸ் எதிர்ப்பிலையும் காங்கிரஸை போட்டியாளராக கருதக்கூடிய அந்த கட்சிகள்கிட்டையும் தங்களுக்கு பலன் கிடைக்குங்கிற அந்த எண்ணத்தின் அடிப்படையில் தான் அமித்ஷா இதை பேசுகிறாரு. அதனால தான் இந்தியா கூட்டணியே ப்ரொஜெக்ட் பண்ணாத ராகுல் காந்தியை அமித்ஷா வாட்டு மோடிக்கு எதிராக ப்ரொஜெக்ட் பண்ணக்கூடிய ஒரு தன்மையை அவர் காட்டுறாரு. பட் தமிழ்நாடு டிஃபரெண்ட். நான் மீண்டும் அதை சொல்லிடுறேன். நம்ம இங்கே விவாதிக்கிறதும் நாம மகேஸ்வரன் விவாதிக்கிறதும் தமிழ்நாட்டில் தலைநகரில் உள்ள ஒரு மக்களவை தொகுதியில் உள்ள ஒரு தொலைக்காட்சி விவாத அரங்கத்தில் தான் விவாதிக்கிறோம்.
சரி, எனக்கு ஒரு ரெண்டு விஷயம் இதில் இந்தியா
பட் அமித்ஷாவுக்கு நோக்கமும் எண்ணமும் இதிலிருந்து முற்றிலும் மாறுபட்டது.
சரி, எனக்கு ரெண்டு விஷயம் நான் கேட்க விரும்புகிறேன். ஒன்று, இந்தியா கூட்டணியில் இந்த பிரதமர் வேட்பாளர் யாருன்னு சொல்லாதது ஒரு விஷயத்தை குறிப்பிடுறீங்க. அங்கே பிரதமராக கூடிய தகுதியோடு நிறைய தலைவர்கள் இருக்கிறாங்க, பாஜகவில் ஒருத்தர் மட்டும்தான் இருக்கிறார் அப்படின்னு எடுத்துக்கலாமா? ரெண்டாவது, 2004 2014 இந்த ரெண்டு தேர்தல் முடிவில் எது 2024 கிடைக்க வாய்ப்பு இருக்கு உங்கள் பார்வை?
அதாவது நிலையான ஆட்சிங்கிறத இந்தியாவில் முத முத கொண்டு வந்ததே இந்திரா காந்தி அம்மையார் தான். 2.5 வருஷத்தில் விட்டுட்டு போயிட்டாங்கன்னு கிஷா குர்சிகா மாதிரி நாற்காலிக்காக சண்டை போட்டு மொரார்ஜி, ஜெகஜீவன் ராம், சரண் சிங் எல்லாம் கொடுத்த ஆட்சியையே நடத்த முடியாமல் கவிழ்த்துட்டு போயிட்டாங்க. என்னால் தான் அந்த நிலையான ஆட்சியை கொடுக்க முடியுங்கிறத இந்திரா காந்தி அம்மையார் தான் முன்னெடுத்தாங்க. அதில் வெற்றியும் பெற்றாங்க. நீங்கள் கேட்டது 2004 14 சரிதானா? 2004 வாஜ்பாய் இருந்ததே ஒரு 180 தான். இங்கே சட்டமன்றத்தில் தோத்தனால கலைஞர் ஒரு கூட்டணியோட கலைஞர், ராமதாஸ், அண்ணன் வைகோ எல்லாரும் வெளியேறிட்டாங்க. ஆந்திராவில் தெலுங்கானா விஷயத்தை மையமாக வச்சு காங்கிரஸ் கூட்டணியில் போயிட்டார் சந்திரசேகர் ராவ். இது குஜராத்தில் நடந்த கலவரத்தை மையமாக வச்சு ராம்விலாஸ் பஸ்வான் காங்கிரஸ் கூட்டணிக்கு போயிட்டார். INLD கூட்டணியை விட்டு வெளியேறிட்டு இமாச்சல் விகாஸ் காங்கிரஸ் NDAல இருந்தவங்க காங்கிரஸ்லேயே மெர்ஜ் ஆயிட்டாங்க. இப்படி ஒரு 5 சம்பவம் தெளிவாக நடந்திருக்குது. ஆறாவது சம்பவம், சோனியா வரக்கூடாதுன்னு போர்க்கொடி தூக்குன சரத்பவார் 2 பேரும் தோத்தம் பிறகு மகாராஷ்டிராவில் ஒன்றா சேர்ந்து பலம் பெற்று எதிர்த்தாங்க. இவ்வளவும் கூட்டணி விஷயத்தில் நடந்தது.
இது 2004.
4 கட்சிக்குள்ளே நடந்தது.
சரி,
கல்யாண் சிங்கை வாஜ்பாயும் பிரமோத் மகாஜனும் சேர்ந்து முதலமைச்சர் பதவியில் இருந்து நீக்கினாங்க. மதன்லால் குரானா பிரச்சனை டெல்லியில் இருந்தது. குஜராத் அந்த கலவரம் தொடர்பாக அதில் கேசவபாய் பட்டேல், சங்கர் சிங் வகேலா மோதலும் உள்ளே இருந்தது, உள்கட்சிக்குள்ளே இருந்தது. இப்போ 2004 மாதிரி எந்த ஒரு ஸ்டேட்லேயும் கூட்டணி பிரச்சனையோ உள்கட்சி மோதலோ இல்லை.
இல்லை இல்லை அந்த இடத்துல தான்.
ஒரே ஒரு ஸ்டேட் மகாராஷ்டிரா மட்டும் உத்தவ் தாக்கரே வெளியேறிக்கிறாரு. அவர் மேலே ஒரு சிம்பதி இருக்கலாம். அது வந்து அலையன்ஸ் அரித்மெட்டிக்லையும் அதிமுக என்ன இருந்துங்க, ஒன்றும் இல்லாதது இருந்தென்ன, இல்லாமல் இருந்து என்னங்க?
அதிமுக இல்லை, அகாலிதளம் இல்லை.
இங்கே தமிழ்நாட்டில் இப்படி ஒரு கோஷ்டியே
தமிழ்நாட்டை 5-6 முறை ஆண்ட ஒரு கட்சியை ஒரு குறைத்து நீங்க மதிப்பிடுறீங்களா?
ஏங்க, ஒரு சீட்டு இல்லாத இடத்துல இருந்தென்ன இல்லைன்னு நான் சொல்றது உங்களுக்கு புரியலையா?
வலுவான வாக்கு வங்கி இருக்கிற இரட்டை இலையை நீ குறைச்சு மதிப்பு புரியாம தான் கேட்குறேன்.
புரியலையா? ஒன்றும் இல்லாத கூட்ட ஏங்க 2004 0, 2019 ஒரு சீட்டு அதிமுக வேஸ்ட்டுங்க. அது இருந்தென்ன இல்லாமல் போய் என்ன? இதைத்தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். நீங்களும் இந்த வாதத்தில் அதிமுக இல்லை இல்லை இன்னும் சொல்லிட்டு இருக்கீங்க. என் கருத்தில் ஆணித்தரமாக இருக்கிறேன். பாஜக மாநில தலைவரும் அந்த சொல்லிட்டார், இருந்தாலும் நஷ்டம்னு.
இல்லை, தமிழ்நாட்டில் இன்றைக்கும் வலுவான சட்டப்பேரவையுடைய எதிர்கட்சி அதிமுக தான்.
அது இருக்கட்டுங்க, இல்லாமல் போட்டுங்க.
இந்த பிரிவுகள் உழவுக்கு அப்புறமும்
நான் சொல்லதை புரிஞ்சுடுங்க மகேஸ்வரன். மக்களவை தேர்தலில் அது வேஸ்ட்டு. பஞ்சாப்ல 4 சீட்டு வந்து அந்த அலையன்ஸும் இல்லை, அது ஒன்றும் பெரிய சீட்டு வரல. 4 பிஜேபிக்கு 2 வந்து.
நீண்ட கால கூட்டணி சிவசேனா இல்லையே.
அதை தான் நான் சொன்னேன், உத்தவ் தாக்கரே போனது நஷ்டம், அது மட்டும்தான் பார்க்கணுங்கிறத நான் அக்செப்ட் பண்ணி தானே பேசுகிறேன் மகேஸ்வரன்.
சரி
வேற அது ஸ்வீப் பண்ணாங்க, 48க்கு 41 வரை வந்தாங்க. இங்கே 39க்கு 1 ஜெயித்த இடத்துல அது இல்லாமலே 2014 2 சீட்டு ஜெயித்து, பாமக 1 பாஜக 1 இருந்தேன்னா இல்லாமல் போய் என்ன? நீங்கள் இது அதிமுகலாம் பேச வேண்டியதில்லை.
சரி சரி, பேசலாம். ரவீந்திரன் துரைசாமி, தேர்தல் களம் திரு இனியன் குறிப்பிட்டது போல காங்கிரஸே இல்லைன்னாங்க, எதிர்கட்சிகளே இல்லைன்னாங்க. இன்னைக்கு ராகுல் தான் போட்டியா இருக்கிறாருங்கிறாங்க. காங்கிரஸ் கூட்டணி ஆட்சிக்கு வந்துவிட்டால் இதெல்லாம் ஆயிரும் அப்படிங்கிற ஒரு அச்சத்தை வெளிப்படுத்துறாங்க. ஆக ஆட்சி மாற்றத்தை இந்த அரசு உணர தொடங்கி விட்டதா? பெருந்தோல்வியை பாஜக உணர தொடங்கி விட்டதா?
நான் முதல் சுற்றில் என்ன சொன்னேன், ராகுலை மையப்படுத்தி பேசினா அவங்களுக்கு கெயின்னு நினைக்கிறாங்க. 2014-19 மாதிரி இந்த முறையும் ராகுலை இந்தியா கூட்டணியால் ப்ரொஜெக்ட் பண்ண முடியாத அளவுக்குள்ள ஒரு சூழ்நிலையில் உள்ள ஒரு அணியின் தலைவர். அவர் கட்சி இருந்த அந்த மாநிலங்களில் 2 முறை வெற்றி பெற்றவங்க, மூன்றாவது முறையும் உள்ளதிலே வீக்கஸ்ட்டு எனிமியாக ராகுலை பார்க்குறாங்க. அதனால் இந்தியா கூட்டணியே ப்ரொஜெக்ட் பண்ணாத ராகுலை பாஜக ப்ரொஜெக்ட் பண்ணி அதன் மூலமாக அனுகூலம் பெற பார்க்குறாங்கங்கிறதான் நான் சொன்னேன்.
சரி, அதன் மூலமா அனுகூலம் பெற பார்க்குறாங்கன்னா இப்போ இருக்கிற நிலைமை அனுகூலம் இல்லைங்கிறீங்க.
நிச்சயமாக ஒவ்வொரு லெவல்லையும் என்னென்ன விஷயத்தில் அனுகூலம் பெற முடியுமோ அதை பார்ப்பாங்க. எங்களுக்கும் அகிலேஷுக்கும் போட்டின்னு அவங்க சொல்ல தயாரில்லை, எங்களுக்கும் தேஜஸ்விக்கும் போட்டின்னு எங்களுக்கு அவங்க சொல்ல தயாரில்லை, எங்களுக்கும் ராகுலுக்கும் போட்டின்னு சொன்னால் அகிலேஷ் ஆட்களும் தேஜஸ்வி ஆட்களும் வந்து
இப்போ உங்கள் பார்வையில் இந்த 400 தொகுதி 200 370 தொகுதி அப்படியெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அது ஒவ்வொருத்தரும் ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறதானே.
அனுகூலம் இல்லாதனால தானே புதிய அனுகூலத்தை உருவாக்குறாங்க.
மூன்றாவது முறை மோடி பிரதமராக வருவாருங்கள நான் உறுதியாக இருக்கிறேன். நெஹ்ருவின் சாதனை முறியடிப்பாருங்கள உறுதியாக இருக்கிறேன். நம்பர்ஸுக்கு நான் போகலையே.
சரி.